தடால்னு பார்வை போனாலும் அது கண்ணரம்புடைய பாதிப்பாகவும் இருக்கலாம். பார்வை மங்கிடுச்சுன்னா அதுவுமே ஒரு டேஞ்சரஸ் விஷயம்தான். சுத்தமாக நினைவில்லாமல் போனாலும் சரி, இல்லை மயக்க நிலைக்கு போனாலும் சரி, அதில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. நிற்கும் பொழுது கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி இருக்கிறதையும் vertigo ன்னு தான் சொல்கிறோம். இரத்த குழாய் அடைப்பினால் இது போல் விஷயங்கள் வரலாம், இரத்த கசிவுனாலும் வரலாம். நரம்பியல் நோய்களில் நிறைய வெளிப்பாடுகள் இருக்குது. அவைகளில் சீரியஸ்ன்னு நாம் எல்லாத்தையும் தான் கருதி ஆகணும். பட்டு உடனே மருத்துவரை அணுகிறது அப்படின்றது ஒரு சிலர் தான். அப்படி இருக்கும் பொழுது அது தீராத தலைவலியாகவே இருக்கலாம். அந்த தீரா தலைவலி வந்து உங்களுக்கு முதல் தடவையாக வந்தது, இது உங்களால் தாங்கவே முடியாது, தாங்கவே முடியலை, இது போல் நீங்கள் பார்க்காத ஒரு இது மாதிரி ஒரு தலைவலியை உங்களுக்கு பார்க்கவே இல்லை, உங்களுக்கு தலைவலி இருந்தாலுமே இது போல் ஒரு தலைவலியை நான் என் வாழ்க்கையில் பார்க்கல அப்படின்னும் பொழுது அந்த தலைவலிக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். அது ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை. ஏன் தலைவலியில் ஆரம்பித்தேன்னா தலையிலேருந்து கீழே போகலான்ட்டு. பார்வை என்பது கண் மருத்துவத்தில் வந்தாலும் பார்வைக்கான கடைசி படிவம், கடைசி இடம் வந்து நரம்பு தான். உங்கள் கண்ணில் போய் விழற ஒரு விஷுவல் எலிமெண்ட் வந்து கரண்ட்டாக மின்காந்தமாக மாறி நரம்பு வழியாக தான் மூளைக்கு போகணும். ஸோ தடால்னு பார்வை போனாலும் அது கண்ணரம்புடைய பாதிப்பாகவும் இருக்கலாம். பார்வை மங்கிடுச்சுன்னா அதுவுமே ஒரு டேஞ்சரஸ் விஷயம்தான். வாய் ஒரு பக்கம் கோணுனாலோ காது சடனாக கேளாமையாக இருந்தாலும் இது ஒரு டேஞ்சரஸான விஷயம். எது ஒன்று இந்த மாதிரி நடந்தாலும் இம்மிடியட்டாக அது ஒரு stroke காக இருக்கலாம், போய் மருத்துவரை அணுகணும். இது போலவே தான் நம்ம கைகளும் கால்களும் செயல் இழந்தாலோ மறுத்து போனாலோ இம்மீடியட்டாக நம்ம மருத்துவரை அணுகணும். இதெல்லாம் நமக்கு தெரியணும்னா நம்ம என்னவாக இருக்கணும்? நாம் நினைவோடு இருக்கணும். ஸோ நினைவு பாதிப்பு, அது சுத்தமாக நினைவில்லாமல் போனாலும் சரி, இல்லை மயக்க நிலைக்கு போனாலும் சரி, அதில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதை என்றைக்குமே தள்ளி விடக்கூடாது, தூங்குறாருன்னு நினைக்கக்கூடாது, உடனே மருத்துவரை அணுகணும். இது போல் உங்களுடைய இயல்பு நிலையிலிருந்து நீங்கள் மாறுறீங்க. நீங்கள் நல்லா இருக்கிற நீங்கள் சடனாக பேச்சு குளறீங்க, பேச்சு மாறி மாறி பேசுகிறீங்க, இல்லை புரியாத பாஷையில் பேசுகிறீங்கன்னா அது ஒரு சீரியஸான நரம்பியல் பிரச்சனை, உடனடியாக மருத்துவரை அணுகணும். இது போக நமக்கு தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப இயல்பான ஒரு விஷயமான வலிப்பு. வலிப்பு என்றைக்குமே வந்து வீட்டில் பார்க்குற வைத்தியம் கிடையாது, அதை இம்மிடியட்டாக ஹாஸ்பிட்டலில் தான் போய் பார்க்க வேண்டியது இருக்கும். இதெல்லாம் தான் கொஞ்சம் சீரியஸான நரம்பியல் பிரச்சனைகள். vertigo என்ற தலை சுற்றல் அப்படின்றது நம்மளுடைய வழக்கில் அதை பலவிதமாக சொல்கிறோம். தள்ளாட்டத்தையும் வெர்டிகோன்னு தான் சொல்கிறோம், ஒரு விதமான பேலன்ஸ் இல்லாததையும் வெர்டிகோன்னு தான் சொல்கிறோம், நிற்கும் பொழுது கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி இருக்கிறதையும் வெர்டிகோன்னு தான் சொல்கிறோம். பட் முழுமையாக இதை பற்றி பேசும்பொழுது ஒரு விதமான சுழற்சியை நம்ம வெர்டிகோன்னு சொல்லலாம். ஒரு பொசிஷன்லேருந்து ஒரு பொசிஷன் மாறும் பொழுது ஒரு சுழற்சி உங்களுக்குள்ளேயோ உங்களுக்கு வெளியிலேயோ நீங்கள் பார்க்குறது சுழண்டாலும் சரி, உங்கள் உடம்பே சுழற மாதிரி இருக்கிறது நம்ம வெர்டிகோன்னு சொல்லலாம். இந்த வெர்டிகோன்னு சொல்லும் போது ரொம்ப எளிதாக ரெண்டாக தான் புரிஞ்சுக்கணும். ஒன்று central vertigo, இன்னொன்று peripheral vertigo. அதே நடுவண் அரசு மாநில அரசு. சென்ட்ரல் vertigo அப்படின்னு வரும்பொழுது மூளை, மூளை தண்டுவடம், சிறுமூளை சார்ந்த ஒரு பாதிப்பு. பெரிஃபரல் வெர்டிகோன்னு வரும்பொழுது காது, காது நரம்புகள் அதுவுடைய ஒரு பாதிப்பு. ஸோ இந்த மூளை, மூளை தண்டுவடம், சிறுமூளையுடைய பாதிப்பு தான் இதில் ஒரு டேஞ்சரஸான ஜோன். இப்படி ஒருவர் நல்லா இருக்கும்போது திடீர்னு ஒரு சுழற்சி நிற்க முடியல, வாந்தியோடு வருது அப்படின்னா அதற்கூட கொஞ்சம் கூட நேரம் செலவு பண்ணாமல் நம்ம டாக்டரை அணுகுனா நம்மளால் ஒருவேளை இது வந்து ஒரு சில பல நேரங்களில் இது காது பிரச்சனையாக கூட இருக்கலாம், ஒருவேளை அதை ஒரு stroke காக இருக்கான்னு சந்தேகப்பட முடியும். இரத்த குழாய் அடைப்பினால் இது போல் விஷயங்கள் வரலாம், இரத்த கசிவுனாலும் வரலாம். பெரிஃபரல் வெர்டிகோன்னு சொல்லப்படக்கூடியது காது சார்ந்த பிரச்சனைகள். பெரும்பாலான நேரங்களில் இதுக்கும் உங்களுடைய பொசிஷன் சேஞ்சுக்கும் சம்மந்தம் இருக்கும். பெரும்பாலான நேரங்களில் நீங்கள் ஒரு பொசிஷன்லேருந்து ஒரு பொசிஷன், கட்டிலில் திரும்புகிறீங்க, கட்டிலேருந்து உட்காடுறீங்க, உட்கார்றதுலேருந்து படுக்கிறீங்க, இந்த மாதிரி நேரங்களில் ஒரு சுழற்சி வரும். 2 நிமிடங்களுக்கு மேலே இல்லை 3 நிமிடங்களுக்கு மேலே அதீதமாக இருக்க முடியாது, குறைஞ்சிரும், கொஞ்சமாக இருக்கும். ஸோ இந்த பெரிஃபரல் vertigo வந்து ஆபத்து ரொம்ப கம்மி தான், ஆனால் வாழ்க்கையுடைய ஒரு தரத்தை குறைக்கும். அதன் மூலமாக நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் செயல்பட முடியாது. ஸோ சென்ட்ரல் வெர்டிகோவாக இருக்கும்பொழுது உடனடியாக மருத்துவரை அணுகி இது வந்து ஒரு உயிர் காக்கிற ஒரு விஷயமா இருக்கும், அதை செய்யணும். பெரிஃபரல் vertigo மூலமாக மருத்துவரை அணுகணும். அதாவது நேரம் எடுத்து பயிற்சி மூலமாகவும் சில மருந்துகள் மூலமாகவும் அதை குறைச்சி நம்மளால் சிறப்பாக செயல்பட முடியும். சென்ட்ரல் vertigo ப்ரிவெண்ட் பண்ணுறதுன்றது நம்ம கையில் இல்லை. stroke கோ Stroke தான் முக்கியமான ஒரு காரணம் அதுக்கு. அது வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறை மூலமாக நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம். ப்ரெஷரோ சுகரையோ கண்ட்ரோலில் வைக்கலாம், ப்ரெஷரும் சுகரையும் வராமலும் தவிர்க்கலாம், கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல்லையும் வராமலையும் தடுக்க முடியும். சென்ட்ரல் வெர்டிகோவுக்கு பெரும்பாலான நேரங்கள் இவ்வளவு தான். பெரிஃபரல் வெர்டிகோன்றது வந்து அதுவும் ஒரு வயதுக்கு அப்புறமா நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ பெரிஃபரல் வெர்டிகோவுக்கு வந்து நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் எப்படி வேணால் வச்சுக்கலாம், அதுலேயே நிறைய இருக்குங்க. நாம் வந்து ஒரு காலத்தில் கோயிலில் செஞ்சிட்டு இருந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம காதுகளுக்கான பயிற்சி தான். நம்மளை நாமளே சுற்றிக்கிறது காது பயிற்சி தான். கோயிலில் உருண்டு போகிற அங்க பிரதட்சிணமாக அது பண்ணுறதும் ஒரு வெர்டிகோக்கான வைத்தியம்தான். ஸோ வைத்தியம்னு சொல்கிறத விட அது வர விடாமல் தடுக்கிற விஷயம். குழந்தைகள் தன்னைத்தானே சுற்றி விளையாடுறது சின்ன வயசுலேயே அது வெர்டிகோக்கான ஒரு பயிற்சி தான். இதெல்லாம் நாம் கொஞ்ச நாள் தவிர்த்துட்டோம், ஆர் மறந்துட்டோம். பட் இதெல்லாமே வர விடாமல் தடுக்கிற விஷயங்களாக தான் இருந்திருக்கு. வந்த பிறகு காரணத்துக்கு தான் வைத்தியம். Stroke ஆயிட்டுன்னா ஸ்ட்ரோக்கை வந்து தடுக்கிறதுக்கு மருந்துகள், அதுலேருந்து வெளிவரத்துக்கு பயிற்சி, தேவைப்பட்டால் சில நேரங்கள் அறுவை சிகிச்சையும் பண்ணுற மாதிரி இருக்கும். காதை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மருந்துலேருந்து பொசிஷனல் மேனோவர்னு சொல்லுவோம். சில பகுதிகளில் சில சில பிரச்சனைகளுக்கு சில விதமான வடிவத்தில் உடம்பையும் காதையும் நம்ம திருப்பி நாம் அதை வந்து வைத்தியம் பண்ண முடியும். அதை வந்து பிபிபிவின்ற கண்டிஷன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இதை செய்ய முடியும். சில நேரங்களில் பல வாரங்கள் நம்ம வந்து எக்ஸசைஸ் தெரப்பி கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் பெரும்பாலான நேரங்களில் இவங்கெல்லாம் எக்ஸசைஸ்லேயும் இந்த கழுத்துடைய பொசிஷன் மேனுவர்லேயும் சரியாயிடுவாங்க. சில நேரங்களில் மருந்துகள் தேவைப்படும்.